Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை எரிந்த மரபுத்தர் சாம்பல். கடுங்குளிரில் வந்த வயது முதிர்ந்த ஒருத்தருக்கு புத்த விகாரத்துல தங்கறதுக்கான இடம் கொடுக்கப்பட்டது. அன்று இரவு கடுங்குளிர். முதியவரால குளிரை தாங்கவே முடியவில்லை. மரத்தால செய்யப்பட்ட ஒரு புத்தர் சிலையை எடுத்து அதை எரித்து குளிர்காய ஆரம்பித்தாரு அவரு. மரம் எரியும் சத்தம் கேட்ட விஹாரத்தின் குரு ஓடி வந்து புத்தர் சிலை எரிவதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். முதியவரிடம், நீங்கள் என்ன செய்யறீங்க? உங்களுக்கு பைத்தியமா? தெய்வத்தையே எரிச்சு விட்டீங்களே அப்படின்னு கோபத்துல கூறினாரு அந்த குரு. உடனே முதியவர் ஒரு குச்சியை எடுத்து சாம்பலை கிளறினாரு. அவர் என்ன கிளறுறீங்க அப்படின்னு குரு கேட்டதற்கு முதியவர், புத்தரை எரித்து விட்டதாக சொன்னீங்களே, அவரின் எலும்புகளை தேடுகிறேன் அப்படின்னு சொன்னாரு. புத்தரை எரித்து விட்டு இப்படி செய்கின்றீர்களே அப்படின்னு கோபத்துடன் குரு அவரை மடத்தை விட்டு வெளியே தள்ளியும் விட்டாரு. மறுநாள் காலை முதியவர் என்ன ஆனாரு அப்படின்னு வெளியே சென்று பார்த்தாரு அந்த மடத்தின் குரு. முதியவர் இரவு எரித்த மரபுத்தர் சாம்பல் மீது பூக்களை தூவி புத்தம் சரணம் கச்சாமி அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். கீழே விழுந்து அதை வணங்கி வழிபாடும் செய்து கொண்டிருந்தார். குரு அவர் அருகே சென்று, என்ன செய்யறீங்க? இப்போது சாம்பலை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறீர்களே, இரவு வணங்க வேண்டிய புத்தரை எரித்து விட்டீங்க, உங்களுக்கு மனநிலை ஏதாவது சரியில்லையா அப்படின்ற மாதிரி கோபத்தோட கேட்டாரு அந்த குரு. முதியவர் குருவை பார்த்து, நீங்கள் தானே இரவு இவர் புத்தர் என்று சொன்னீங்க, ஆகையால அவரை வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு அந்த முதியவர். இரவு மரத்தில் புத்தராக இருந்தவர் இப்போது சாம்பலாக இருக்கின்றார், அவ்வளவுதானே வித்தியாசம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு அந்த முதியவர். புத்தர் உருவ வழிபாடே வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. இன்று நீங்கள் அவரின் உருவத்தை வைத்து வணங்கி இறுதியில் அவரின் கொள்கைகளை விட்டு விட்டீங்களே. நேற்று நான் புத்தர் சிலையை எரித்து குளிர் காய்ந்தது என்னுள் இருக்கும் புத்தரை காப்பாற்றத்தான். அந்த மரச்சிலை உயிரற்றவை. அந்த மரத்திலான புத்தரை எரித்ததற்காக நீங்கள் உயிருள்ள புத்தரை வெளியே துரத்து விட்டீங்க அப்படின்னு சொன்னார் அந்த முதியவர். குருவுக்கு தலையில சம்மட்டி அடித்தது போல இருந்தது. உருவம் அமைத்தல் பௌத்தத்திற்கு எதிரானது அல்ல. அதே நேரம் பௌத்தம் வழிபாட்டு மதமும் அல்ல. இதில் முரண்பாடுகள் எதுவுமே இல்லை. உருவ வழிபாடு நம்மை நாமே கடவுளை ஒருநிலைப்படுத்தி ஆராதிக்க நாம் எடுத்துக்கொண்ட முறைதான். எந்த மத புராணங்களும் உருவ வழிபாட்டை பற்றி சொல்லவே இல்லை. மக்கள் நான்கு திசைகளையும் காக்கும் கடவுளை நான் முகம் கொடுத்து வழிபடுவது போலதான் அவை. நாம் மனதில் போற்றப்படும் ஒருவருக்கு சிலை அமைத்து நினைவு கூர்வது போல் பக்தனின் அன்பு மிகுதியால் செய்யப்படும் செயல். அவ்வளவுதான்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.